தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பன்னீர் கீரை. இது எப்படி செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பன்னீர். நான் வந்து ஃப்ரை பண்ணலைங்க, இப்போ நம்ம நார்மலாக இருக்க பன்னீர் எடுத்திருக்கேன். ஸ்பினாச் கீரை வந்து நம்ம ஃப்ரெஷ் கீரையும், வெங்காயம், இஞ்சி கொஞ்சோண்டு, பூண்டு 3, 2 வரமிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இது வந்து விப்பிங் க்ரீம் இருக்கு இல்லைங்க, அது வந்து கொஞ்சமாக, அது நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போடுறேன். ஏன்னா நிறையா கடுகு போடுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. அரைக்க போகும்போது ரொம்ப கசந்துரும். அதனால கொஞ்சமாக 2 பிஞ்ச் கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம். இப்போ வந்து கடலப்பருப்பு பொரியது சிகப்பாக சிகப்பாக இருக்குல்ல, பன்னீர் உள்ளே போட்டுடலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் நேரம் பண்ணால் போதும். இப்போ வந்து நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் போட்ட பிறகு வரமிளகாய் 2 போட்டுக்கலாம். அதோட இஞ்சி பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாய் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் கீரையை ஆட் பண்ணிடுறேன். நல்லா கலரி விடுங்க. வெங்காயம் நல்லா மேலே வந்த பிறகு கீரை நல்லா சுருங்கிடும். கொஞ்ச நேரம் வேகட்டும். கீரை வேகம் போகும்போதே கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கீரை வேகட்டும், நீங்கள் மூடி வச்சுடுங்க.
கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். கீரை ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஒரு கம்மியாக அரைச்சிக்குங்க. நான் ஒரு மிளகா எடுத்து வச்சிட்டேன். சப்போஸ் காரமாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு மிளகா மட்டும் போட்டு அரைக்கிறேன். கீரையை நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு மறுபடியும் நான் வடச்சட்டியில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த பன்னீரை வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கோம்ல, அந்த பன்னீர் வந்து தனியாக வச்சிருந்ததை எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து இதோட மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள், இது எல்லாத்தையும் கரம் மசாலா தூள். இது ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதோட நான் வந்து ஹெவி விப்பிங் க்ரீம் இது வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பன்னீர் ஸ்பினாச் பன்னீர் கீரை ரெடி. ரொம்ப நன்றி.